வணக்கம். கோயில் நுழைவு போராட்டம் ஆவணங்களும் கட்டுரைகளும் என்ற இந்த புத்தகத்தை வந்து நாம் வந்துட்டு 2 வருஷம் எடுத்துக்கிட்டோம் இதுக்கான கட்டுரைகளை தொகுக்கிறதுக்கு. தொகுத்து இதை வந்துட்டு ஒரு 720 பக்கமாக கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து மக்கள் பதிப்பாக 400 ரூபாய்க்கு கிடைக்குது. இப்போ இந்த புத்தகம் வந்து நம்ம ஏன் இப்போ கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த புத்தகம் வர வேண்டிய இந்த காலகட்டத்தில் இது வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கோயில் நுழைவு போராட்டம் வந்து இந்தியாவுக்கே தமிழ்நாடு வந்துட்டு ஒரு முன்னோடியாக இருந்திருக்கு. 1895 கோயில் நுழைவு போராட்டம் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து தொடங்கியிருக்கு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையிலும் கோயில் நுழைவுக்கான போராட்டமும் கோயில் உள்ள நுழைவதை தடுப்பதும் ரெண்டும் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து இந்த கோயில் நுழைவு போராட்டத்தின் மூலமாக வந்து நடைபெற்று வந்திருக்குது. இந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட 39 ஆளுமைகள் வந்துட்டு அவங்களுடைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் வந்திருந்த கட்டுரைகள் இருந்து இப்போ புதிதாக எழுதியிருக்கிற கட்டுரைகளும் இதில் வந்துட்டு நிறைய தொகுத்து இருக்கிறோம். இந்த புத்தகத்தில் பார்த்துக்கிட்டோன்னா, இது ஒரு கட்டுரை தொகுப்பாக இருந்தாலும் இந்த புத்தகத்தில் வந்துட்டு ஒரு நீண்ட நெடிய வரலாற்றை வந்து தொகுத்துருக்குறோம் நம்ம. இந்த தமிழ்நாடு வந்துட்டு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்கு. நிறைய தலைவர்கள் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஆளுமையாக இருந்தாலும் அவங்க வந்து கோயில் நுழைவு போராட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போகாதவங்க கூட, அதாவது கடவுள் மறுப்பாளர்கள் கூட இந்த கோயில் நுழைவு போராட்டத்தை தீவிரமாக எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த புத்தகம் வந்துட்டு பாரதிதாசனுடைய ஒரு கோயில் நுழைவு போராட்டம் ஆலய உரிமைங்கிற ஒரு கவிதையிலிருந்து தான் தொடங்குது. கடைசியாக எங்கே வந்து இந்த புத்தகம் வந்து முடியுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இன்னைக்கு வந்துட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடிய உரிமை, கோயிலுக்குள்ளே வந்துட்டு வழிபாடு நடத்தக்கூடிய உரிமை, அது வரையிலும் வந்து இந்த புத்தகம் வந்து கவர் பண்ணியிருக்கு. 720 பக்கம் கொண்ட இந்த புத்தகம் தடாகம், நன்செய் இரண்டு பதிப்பகங்களால் இணைந்து ஒரு கூட்டு முயற்சியாக மக்கள் பதிப்பாக 400 ரூபாய்க்கு இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி.